Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி நம்ம நல்ல ஒரு அருமையான டேஸ்ட்டில் ஒரு வவ்வால் மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். நம்ம இது வந்து இந்த குழம்பு வச்சோம்னா அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க நம்ம இதை எப்படி செய்யலான்னுட்டு பார்க்கலாம். இப்போது நான் 3/4 கிலோ வவ்வால் மீன் வச்சு நல்லா இதை உப்பு போட்டு மஞ்சள் பொடி போட்டு நல்லா கழுவி வச்சுருக்கேன். நல்லா சுத்தமாக கழுவி வச்சுருக்கேன். இதில் வந்து 4 தக்காளி வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன் மிக்சி ஜாரில் போட்டு. இது ஒரு பெரிய எலுமிச்சை அளவு புளி எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம தண்ணியில் நல்லா ஊற வச்சு வைக்கலாம். இது இப்போ நல்லா இதை ஊற வச்சிடலாம். இதுக்கு வந்து நான் வந்து நல்லா ஒரு 3 மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு 20 பல் பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு 50 கிராம் எண்ணெய் விட்டுக்கலாம். மீன் குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் நல்லா அதிகமாக எண்ணெய் இருக்கணும். இப்போ ஒரு டீஸ்பூன் வந்து கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் வந்து சீரகம் போட்டுக்கலாம். இது நல்லா பொரியட்டும். இப்போ இந்த கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதிலே நம்ம நசுக்குன பூண்டு போட்டுடலாம். கருவேப்பிலை, நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம் போட்டுடலாம். இப்போ இதை நல்லா வதங்கிக்கணும். நல்லா வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இப்போ வெங்காயம் பாருங்க நல்லா வதங்கிடுச்சு. நல்லா இந்த பச்சை வாசனைலாம் போகிற அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ இதிலே வந்து நான் 4 தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதிலே போட்டுக்கலாம். இதோடு கூட சேர்த்து இந்த தக்காளியும் நல்லா வதங்கணும். இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இதிலே வந்து நான் 3 டீஸ்பூன் வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் போடுறேன். இதில் 1 டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுடுறேன். இப்போ இதோட கூட இதை நல்லா நம்ம கலரி விட்டுக்கலாம்.
இப்போ வந்து நம்ம இந்த எலுமிச்சை சைஸ் அளவு ஊற வச்ச புளியை வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்கிறோம். நல்லா பெரிய சைஸ் எலுமிச்சம்பழம் அளவுக்கு நம்ம எடுத்துக்கணும் புளியை. இப்போ இதிலே ஊற்றிடலாம். இப்போ இதை நல்லா கையில் நல்லா இதை போட்டு நல்லா இப்படி கரைச்சிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம சால்ட்டு போட்டுடலாம். இப்போ இதில் திட்டமாக நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு இருக்கணும். இது வந்து குழம்பு நல்லா கொதித்த பிறகு கொஞ்சம் நல்லா திக்னஸ் ஆகும் வந்து. இப்போ வந்து நம்ம இதை மூடி போட்டு இதை நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொஞ்சம் கொதி வந்து பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் திக்னஸ்ஸாக இருக்குது. இப்போ வந்து நம்ம இந்த மீனெல்லாம் இதில் போட்டுடலாம். ஒரு ஒரு மீனாக நம்ம எல்லாத்தையும் போட்டுடலாம். இப்போ போட்டு வந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடணும். பாருங்கள், இப்போ நான் எல்லா மீனும் இதில் போட்டுட்டேன். இப்போ லைட்டாக அப்படியே நம்ம கிளறி விட்டுக்கலாம், அதிகமாக கிளறக்கூடாது. இப்போ இதை மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு கொஞ்சம் கொதி வரட்டும். அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த மீன் போட்டு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, நல்லா வெந்துடுச்சு மீன். பாருங்க, நல்லா மீன் வந்து நல்லா வெந்து இருக்குது கரெக்டான அளவில். இப்போ அவ்வளோதான், இந்த வவ்வா மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இது நல்லா நம்ம 2 நாள் 3 நாள் கூட நல்லா கொதிக்க வச்சு வச்சு சாப்பிட்லாம். வெளியில வச்சே சாப்பிட்லாம். நல்லா ஒரு அருமையான டேஸ்ட்ல இருக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோதான், நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.